அப்படியே அப்படியே அப்படியே.
அடே அப்பா, அடே சாமி, ஐயோ, அடே அப்பா, ஐயோ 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 அம்மா,
என்ன
வேண்டாம் பிரமப்பையலே.
ஆரும் தப்பா நினைக்காதீங்க. என்னென்ன வசன புண்டை பேசுறேன். ஏண்டா உன்னை இனிமேல் விடுவனா?
தேவை புண்டையாது. ஐயோ
உக்காடுறா, உக்காடுறாங்கிறேன்.
டேய் உட்கார முடியாதுடா.
டேய் அப்படி பாவுடா பாவுடா.
உட்கார்றா.
அடே அப்பா, டே
ஏண்டா உட்கார்றா.
ஏண்டா அப்புறமா இனிமேல் நீ என்னத்த பிடிப்ப?
பிண்டம் பிண்டம்.
நீ இனிமேல் பிண்டம் பிடிக்க கூடாது. எதடா பிடிக்கணும்?
புண்டை பிடிக்கும்.
ஏய் என்ன அழகா பிடி சொல்ற.
டே அப்பா, நான் ஒரு தேவன்டா, அசிங்கமான வார்த்தை பேசாத.
டேய் இங்க வாடா. டேய் என்னடா இவன் சொல்லிக்கிறான்?
ஏங்க சொல்லுங்க, நான் பேசிக்கிறேங்க.
நீ எனக்கு காய்ச்சி நுழைய மாட்டேங்கிறது.
என்னப்பா அசிங்கமான வார்த்தையா?
நான் ஒரு தேவன்.
அசிங்கமானவன்
தேவனா?
ஆமா, அதனால துஷ்டமான வார்த்தையெல்லாம்
சரி,
இல்லையே, நீ வண்டி இருந்தாங்களே.
ஏ வக்கால ஓலி இப்போ.
குலதெய்வம் கோயில முன்னாடியே வச்சுக்கிட்டு தேவைங்கிறானு.
ஏய் இனிமே இந்த தெய்வ இந்த லோகம் யாருதுடா?
அதனால
இந்த சத்தியலோகம் யாருக்கு சொந்தம்?
எனக்கு தான் சொந்தம்.
ஏய் சரத்து கூதிங்க வா.
டேய் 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 டேய், ஐயோ,
அந்த ஐயோ ஐயோ மகாராஜா மகாராஜா, மண்டை பாலா போயிரு மகாராஜா.
டேய் டேய், நான் பிடிக்கிறதுடா, நான் பிடிக்கிறதுடா அது.
டேய் டேய் அவனை ஒரு புடி, அவனை புடி.
அப்ப கொழுப்பு தான்.
ஆடிங்க ஆடி.
உட்காரா போற.
ஏய் நீதான் நாவிலே அமரக்கூடியவனா?
கலைக்கெல்லாம் அரசியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி என்னுடைய பெயர்.
சரஸ்வதிக்கு முதல்ல வணக்கம் செலுத்த வேண்டும்.
ஆமா,
தக்க வணக்கத்தை செலுத்துறா தம்பி.
படிங்க.
நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க, சிவ சோகமாக இருங்க.
நடுவு வைக்கணும்.
வணக்கம் தானே, வணக்கம் தானே, இந்த வாங்கிக்க.
ஆமா ஆமா.
கண்டார ஓடி எத்தனை ஓடுற ஓல்றி எங்கேயும் ஓடுற.
குறுக்கல வந்தீங்கன்னா கண்டப்படமா அடிச்சு போடுவேன்.
டேய் எங்களை விட்டுருங்கடா.
ஏய் ஏய் எங்க வாடி. அது என்ன கோராச்சனமாவே உட்கார்ற நீ?
என்னது?
ஒருத்தனாக்கா நல்லா உட்கார்ற, அவன் பாட்டு பாடுறான்.
ஆமா,
ஒருத்தனாக்கா சரியா உட்கார மாட்டேங்கிற, அவன் திக்கிறான். ஒருத்தனாக்களும் உட்காரவே மாட்டேங்கிற, ஊமையா போயிடுறான். இது என்ன சட்டம்?
ஏங்க என்ன என்னது கொண்ட வாய் புண்டையா பறிச்சா அதை கேளுங்க.
அது அவங்களோட எண்ணத்தை பொறுத்து.
இதெல்லாம் கேட்கறதுக்கு நேரமாடா?
டேய் இவங்க புடிச்சு போடுறா முதல்ல.
படிங்க.
எதுலங்க எதுலங்க?
யார் நீ?
நான் தானப்பா கலைக்கெல்லாம் அரசதி கலைவாணி சரஸ்வதி.
கல்வி ஓதக்கூடிய கலைவாணி சரஸ்வதி.
ஆமா, அது பெண்களுடைய சமாச்சாரம்.
என்னடி இது? ஏண்டி இது தெரியுற அளவுக்கு சீர அது தெரியல
அதெல்லாம்
ஏய் ஏய் போடி.
ஏங்க இருங்க, இப்படி வாங்க.
இனிமே
தக்க பரிசு கொடுக்க சொன்னீங்களா? நான் கொடுக்குறேங்க.
ஆமா கொடுத்துருவா கொடுத்துருவா. ஒரு பரிசு மட்டும் கொடுக்கூடாது.
விஜய், நீ மொத யாரு? நீ யாரு மொத?
ஏ அவங்க தம்பி, அவங்க தம்பி ஏன் ஜெயரா பீத்தலை சூற.
யாரு தம்பி? உன் பேர் என்ன? பேர் இல்லடா, பேர் என்ன?
ஏ பீத்தலை சூரண்டி.
டேய், அவ கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லுவியா?
ஏங்க வாங்க, இங்க வாங்க,
போடுறா.
டேய்
இருங்க, நீங்க குறுக்க வரக்கூடாது. நீங்க தான் பெரிய ஆளாச்சு இல்ல, குறுக்க வரக்கூடாது.
எங்க உட்கார். என்ன எது கொன்னவாயா பறிச்சா?
ஏ அது அவங்களோட எண்ணத்தை பொறுத்து.
என்ன
ஏய் டேய் பிரம்மா, இந்தாட வாடா, இந்தாட வாடா.
டேய் நரகாசுரா, என்னை விட்டுறா அப்பா, நான் ஓடி போயிடுறேன். டேய்,
ஆமாண்டா அப்பா சாமி.
இனிமேல் இனிமேல் இந்த சத்தியலோகம் யாருக்கு சொந்தம்?
இனிமே இத்தனை வாகன பிற்பாடு எனக்கு சொந்தம்னா சொல்ல முடியும்.
ஊ லலல்லா, ஆஹா ஊ லலல்லா.
உனக்கு சொந்தம். இங்க வா,
எங்களுக்கு
ஏங்க ஏங்க நான் அடிக்கிறேங்க, அப்புறம் நான் பேசிக்கிறேங்க.
ஏய் ஏய் இங்க வா. ஏய் டேய் வழி விட்றா, வழி விட்றா.
போடா.
டேய், யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்?
எங்களுக்கு தான் சொந்தம்.
இனிமேல் இது எனக்கு சொந்தம்.
அப்படி ஒருபோதும் ஒத்துக்கொள்ள முடியாது.
வர்ற அவனை.
என்ன ஒத்துக்க மாட்டியா? ஆஹா, ஒத்துக்க மாட்டியா? ஏண்டி சொந்தம்?
ஐயோ ஐயோ
ஐயோ என்னடா
ஐயோ ஐயோ
ஐயோ, ஏ தூக்குடா.
டேய் எத்தலாம் எங்கடா உட்காந்துருக்கிறேன்?
ஏய் ஏய், அருமையான தேவர்களை அவமானம் செய்வது அரசனுக்கு அழகல்ல. பிடித்து போடி இவனை சிறையிலே போடா.
ஒரு இறங்கி.
ஏய்
அப்பா வரேன். என்ன நம்மள போல ஒரு கலையில சிறந்த எனது அண்ணா நாராயணன் என்ன கட்டப்பொம்மை கூத்துல இருந்து கட்டப்பொம்மை கூத்துல சின்ன பொம்மையில ஒரு சிறந்த காமெடி நடிகர்.
ஆமா, ஆ ஆ
செத்து சிவலோகம் ஆண்டு வைகுந்தம் சாலோகா சாமிப்பா சாரோசா நாலாம் பதி சேர வேண்டி இன்னும் பாஜா அவர்கள் அவருடைய மனைவி பாஜா அவருடைய மனைவி இன்னும் 100 ரூபா நன்கொடை செய்திருக்கிறது.
ஆமா, ம் ஆ ஆமா,
ஆண் போன பக்கம் அரசு பெற்று பெண் போன பக்கம் பெற்றி பெருகி அருகு போல் வேரூன்றி மூங்கல் போல் கலைகளைத்து அள்ளி போல் தலைதலைத்து என்ன உங்க குடும்பம் பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரியாண்டவனுடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாம சுகசீவியாய் வாழ வேண்டும்.
அருள் பெற்று சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிறோம். சமர்ப்பணம். முத்தநாயகி சேர்ந்த ஐயா, ஐயா பேர் என்ன? முத்தநாயகி
முத்தநாயகம்பட்டி அன்பழகன்.
இன்னும் முத்தநாயகம்பட்டி சேர்ந்த அருமையான தங்க அன்பழகன் அண்ணா 100 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார். அம்மனாக விளங்கக்கூடிய கோசேரிப்பட்டியில் வாசம் செய்யக்கூடிய பச்சையம்மன் அருள் பெற்று அவர் குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
பேர் என்னங்க?
சமர்ப்பணம்.
மணி அவர்கள்.
என்ன அருமை என்னுடைய மைத்தனன் அவர்களும் மணி அவர்களும் இன்னும் இந்த நாடகக்காரருக்காக அவங்க கைக்குண்டான நன்கொடைய வாரி வழங்கி கொண்டே இருக்கிறார்.
ஆமா. ஆமா.
என்ன பச்சியம்மன், முத்துசாமி, கருப்புசாமி, இனிய பெருமாள், பெரிய ஆண்டவனுடைய அனுகிரகத்தினால இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு அவங்க குடும்பத்துல மழை போல கஷ்டங்கள் இருந்தாலும் பனி போல நீங்கி சிறப்போட வாழ வேண்டிய ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
பாலாறு. ஆமா. சமர்ப்பணம். அடே பிரம்மா, இனிமேல் அண்ட பிரபஞ்சத்திலே நானே பிரம்மா, நீங்களா எவனும் பிரம்மாவுல, நீ
நான் பாத்துக்கிறேங்கண்ணா.
ஆகட்டுமடா அப்பா,
சரஸ்வதி இல்ல. போடா போடா.
நாங்க போறோம்டா, போறோம்டா.
போடா.
போறாங்களா இல்லையா? அவர் கட்டி வாங்க, கிணத்துல விழுந்துட்டோம்.
இந்திரனை பிடிச்சிட்டோம் அண்ணா, இந்திரனை பிடிச்சிட்டோம்.
புடிச்சிட்டோம், புடிச்சிட்டோம்,
இந்த பிண்டத்தை பிடிக்கும் பிரம்மாவையும் பிடித்து விட்டோம்.
புடிச்சிட்டாங்க.
இன்னும் அந்த கரி மூஞ்சி பையன் யாரு? அந்த கோழி குஞ்சு திருடி கோமாளி பையன் பாரு.
யாரு? மட்ட மத்தியானத்துல மாமியா கட்ட போனவன்.
ஏண்டா
ஏன்டா தெரியாதனமா ஒரு நாள் என் சின்ன மாமியா குஞ்சு புடிச்சுட்டு அதை வந்து இங்க சொல்லி காட்டுவீங்களாடா?
ஏய், உன்னை யாரா சொன்னது?
ஓய், நீ தானே சொன்ன கோழி குஞ்சு திருடி கோமாளி பையனா?
முதல்ல கோமாளி வேஷம் போட்டவன் கண்ணன். அந்த கண்ணனை பிடிக்கணும். சங்கதுவாரையில் இருக்கிறான்.
ம் போ போ.
புறப்போறா பார்க்கலாம், வா பார்க்கலாம்.